ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும்.
ஹாப்பி தீபாவளி. இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
சரி வாங்க, நம்ம வீட்டை நம்ம அலங்காரம் பண்ண ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்ப்பா.
முதல்ல இங்கே தோரணம்லாம் கட்டிடலாம்.
இது சரியா இருக்கா பாருமா, இல்லை ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தா சொல்லி இப்பவே பண்ணிடலாம்.
ஆ, கரெக்டாக தாங்க இருக்கு, சரியா இருக்கு.
அம்மா, எதுக்காக இதெல்லாம் பண்றோம்?
தீபாவளி ஒரு நல்ல நாள் இல்லையா, தீப திருநாள். அதை வரவேற்கும் விதமாகவும் நம்ம சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் விதமாகவும் தான் இதெல்லாம் பண்ணுறோம்.
இங்க மட்டும்தான் பண்ணுவீங்களா இல்ல உள்ளேயும் பண்ணுவீங்களா?
எல்லா இடத்துலையும் பண்ணுவோம். வா, உள்ளே போகலாம்.
இப்போ ஹாலுக்கு என்ன பூ பண்ண போறீங்க?
இரு இரு, வருது பாரு.
அம்மா, அந்த ரெண்டு சைடும் கேப் இருக்கு.
இதோ ஃபீல் பண்ணிடலாம். சரியாயிடுச்சா பாரு.
சூப்பர்ப்பா நீங்க.
என்னங்க, அந்த ஹால், மெயின் ஹால் எல்லாம் டெக்கரேட் பண்ணியாச்சா?
அதெல்லாம் அப்பவே பண்ணியாச்சு. வாங்க, சர்ப்ரைஸா போய் பாருங்க.
அப்பா, ரொம்ப அழகா இருக்குப்பா. கியூட்டா பண்ணிருக்கீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பரா இருக்கா? உங்களுக்காக தான் பண்றோம்.
அம்மா போட்ட கோலத்தை பற்றி ஒன்றுமே சொல்லலை.
அது எப்பவுமே சூப்பர் தான்மா. அந்த கோலத்து பக்கத்துல இருந்து போட்டோலாம் எடுத்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்ப போறேன்.
ம், அனுப்பு அனுப்பு.
அம்மா, சரி வாங்கம்மா, அப்படியே பக்கத்துல லக்ஷ்மி அக்கா வீடு, எல்லா வீட்டுக்கும் பார்த்துட்டு வந்துடலாம். அவங்கெல்லாம் என்ன கோலம் போட்டிருக்காங்க, எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். வாங்கம்மா.
அப்புறமா போகலாம், இருடா.
ப்ளீஸ்மா, வந்துடலாம் வாங்க.
குழந்தை ஆசைப்படுறாள், கூட்டிட்டு போயிட்டு அப்படியே கிஃப்ட்ஸும் கொடுத்துட்டு வந்துருமா.
சரி, வாங்க போகலாம்.
என்னது கிஃப்டா? எனக்கு கொடுக்கவே இல்லை. கிஃப்ட்டுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் சர்ப்ரைஸ்டா, அவங்க திறந்து சர்ப்ரைஸ் ஆகிப்பாங்க.
அதெல்லாம் அவங்களுக்கு சர்ப்ரைஸ், எனக்கு சஸ்பென்ஸ் வைக்காம உள்ள கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லுங்க. அப்படியே எனக்கு ஒரு கிஃப்ட்டை கொடுங்கப்பா.
அதுக்குள்ளே கொஞ்சம் ஸ்வீட்ஸ் இருக்கும்பா, அவ்வளோதான்.
அப்படியா? சரி சரி. அம்மா, இங்க பாருங்களேன், வெளியெல்லாம் கோலம் போட்டு விளக்கேற்றிருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல?
இனிய தீபத்திருநாள் வாழ்த்துக்கள். பத்திரமா பட்டாசு வெடிக்கணும். அப்பா அம்மா கூட தான் வெடிக்கணும், சரியா? தனியாக போய் வெடிக்கலாம் வெடிக்கக்கூடாது. கம்பியெல்லாம் வெடிக்கும் போது ரொம்ப பத்திரமா வெடிக்கணும். இந்தாங்க ஸ்வீட்ஸு, சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்க. வேலைக்கு நடுவில் வந்துட்டோமா, இந்த கிஃப்ட்டை மட்டும் வாங்கிக்கோங்க. சரி, தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் அப்புறம் வரேன்.
அம்மா, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
அதெல்லாம் எப்போவும் பண்ணியாச்சுடா. நீங்கள் தான் பட்டாசு வெடிக்க ஆவலாக இருப்பீங்கல்ல, அதனால நான் வேகமாக எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். வந்ததும் சாப்பிட்டுட்டு பட்டாசு வெடிக்கலான்னு.
சூப்பர் சூப்பர், சீக்கிரமா சாப்பிடுங்க, போய் பட்டாசு வெடிக்க ஆரம்பிக்கலாம்.
ஐ ஜாலி.
ஸ்வீட் எடு, கொண்டாடு.
தீபாவளிக்கு மட்டும் எவ்வளோ ஸ்வீட்ஸ். எதுக்கு தீபாவளிக்கு மட்டும் கம்பல்சரி நான்வெஜ் செய்றாங்க?
முதல்லலாம் எல்லாரும் இந்த தீபாவளி பொங்கலுக்கு தான் டிஃபன்லாம் செய்வாங்களாம். அப்போ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க போல். நம்ம இப்போ நினச்சா சாப்பிட்றோம், ஆனால் அப்போல்லாம் அப்படி கிடையாதுல்ல.
ஆமா, ஆரோக்கியமான உணவு தானே. இந்த இட்லி தோசை எல்லாமே இப்ப சாப்பிட வேணாம்னு சொல்றாங்க. நம்ம அதுதான் ஆரோக்கியம்னு நினைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
இட்லி தோசையெல்லாம் ஆரோக்கியமான உணவு தாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு மாவை ரொம்ப நாள் சாப்பிடாதீங்கன்னு தான் சொல்கிறாங்க.
ரொம்ப புளிக்க விட்டு.
சரி சரி, நம்ம வீட்டில் தான் அப்படி செய்யறது இல்லையே, அதனால நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ அரைக்கிறீங்கல்ல 2 நாளுக்கு ஒருக்கா.
ஆமாங்க, பசங்களுக்கு கொடுக்கறதுனால வேறு என்ன பண்ணுறது? நம்மளும் ஆரோக்கியமானது சாப்பிட்டா தானே பசங்களை பார்த்துக்க முடியும்.
அப்படியே இந்த பீஸா பர்கர் எல்லாம் கூட லிஸ்ட்ல சேர்த்துருங்கம்மா. அப்பப்போ ஸ்நாக்ஸா இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கூட ரொம்ப ஆனந்தமா இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
சரிம்மா, தீபாவளிக்கு என்னெல்லாம் பலகாரம் செஞ்சிருக்கீங்க?
முறுக்கு, அதிரசம், சோமாசு, பாதுஷா, குலாப் ஜாமுன், மைசூர் பாக், மில்க் ஸ்வீட்டுன்னு லிஸ்ட்டு நிறைய இருக்குடா.
ஆஹா ஆஹா ஆஹா, எவ்வளோ ஆனந்தமா இருக்கு கேட்கவே.
இதெல்லாம் சாப்பிட்டதும் தீபாவளி லேகியம்னு ஒன்று இருக்குது, அதையும் சாப்பிடணும்.
தீபாவளி லேகியம்மா?
அம்மா, இவ்வளோ லிஸ்ட் போட்டு சாப்பிட்றியே, அதெல்லாம் ஜீரணம் வாங்கணும்ல, அதுக்கு தான் அந்த லேகியம்.
சரி, நான் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். பட்டாசு வெடிக்க போகலாமா?
போலாமா.
மீனா, மகா எங்கே? தியா எங்கே? எல்லாரும் எங்கே போனாங்க?
எல்லாம் எப்போ பட்டாசு வெடிக்க போயிட்டாங்கம்மா. நம்ம தான் இங்க இருக்கோம். அவங்க சாப்பிட்டுட்டு உடனே போயிட்டாங்க.
சரி வாங்க, அப்போ நம்மளும் போகலாம்.
என்ன எல்லாரும் என்னை விட்டு பட்டாசு வெடிக்க வந்துட்டீங்க?
எவ்வளோ நேரம் கூப்பிட்டேன், சீக்கிரம் சாப்பிட்றா சாப்பிட்றான்னு. அது இல்லாமல் எல்லார் வீட்டு வாசல்ல என்னென்ன அலங்காரம் இருக்குன்னு பார்க்க போயிட்டேன், அதனால தான் லேட் ஆச்சு. சரி வா, இன்னும் வெடிக்க ஆரம்பிக்கல, சேர்ந்தே வெடிக்கலாம்.
பாலா, நான் உன்னை எவ்வளோ நம்பினேன்.
உன் நம்பிக்கையை எப்பவும் நான் காப்பாற்றுவேன்டா. இந்த பாலா எப்பவும் உன்னுடைய நண்பன் தானே.
அப்ப சரி, ஃபர்ஸ்ட் வச்சது ஆட்டம் பாம்.
எவ்வளோ சத்தம்!
அடுத்து லட்சுமி வெடி. ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
அனைவருக்கும் இனிய தீபாவளி.
எல்லாரும் சேஃபாக பட்டாசு வெடிங்க. அப்பா அம்மா கூட பெரியவங்க கூட மட்டும் வெடிங்க. செப்பல் போட்டுக்கோங்க. கையில் பக்கத்துலேயே ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கோங்க. பட்டாசு வெடிக்கும் போது கவனமாக இருக்கணும், பக்கத்தில் போயிடாதீங்க. கம்பியெல்லாம் கொளுத்திட்டு ஓரமாக வைங்க. காலில் பட்டுச்சுன்னா புண்ணாயிடும். முடிஞ்ச அளவுக்கு ராக்கெட்லாம் விடுறாதீங்க. ஏன்னா அந்த கூரை வீடெல்லாம் இருந்தால் கொஞ்சம் கஷ்டம். அதனால காலி இடத்துல விட்டுக்கோங்க. சரியா? பார்த்து பத்திரம். நாய் பூனை மாடெல்லாம் இருக்கும், அப்போல்லாம் விட்டுடாதீங்க. அவங்கெல்லாம் பயந்துருவாங்கல்ல. சரி, அது ஆளுங்க வராங்க அப்படின்னாலும் அப்போவும் விட்டுடாதீங்க. அவங்களுக்கு வழி விட்டுட்டு அதுக்கப்புறமா போனதுக்கப்புறமா பட்டாசு வெடிங்க. அன்டைமில் வெடிக்காதீங்க. எப்போ வெடிக்க சொல்கிறாங்களோ அப்போ மட்டும் வெடிங்க. எல்லாரும் சேஃபாக தீபாவளி கொண்டாடுங்க. ஹாப்பியாக இருங்க. இனிமேல் நல்லதே நடக்கும். நல்ல நாள் இப்போத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சந்தோஷமாக இருங்க எல்லாரும்.